பெண்களுக்கு கேது உச்சநிலை இருந்தால் அவங்க வந்து பணம் கவர்மெண்ட்டு ஜாப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. ஆண்களுக்கும் அதே மீறி அரசியல், தர்மகர்த்தா பதவி, ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய பொறுப்பினை வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புன்னு உண்டாகும். கேது பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் உச்ச நிலை பெற்றிருந்தால் இதெல்லாம் அமையுமானால் நிச்சயம் அமையக்கூடிய வாய்ப்பினை உண்டாகும். அதுவே கேது பகவான் தோஷமாக இருந்தால் கேது பகவான் ஆன்மீக தொண்டுகள் மூலமாக அவ பெயர், கெட்ட பெயர் வந்துவிடும். உங்களுக்கும் முன்னோர்களுடைய சாபங்கள் அதிகமாக கொடுத்துருவாங்க. நம்ம எதை எது எதிர்பார்க்குறோமோ அது எல்லாமே பலவீனத்தை கொடுத்துவிடும். தாய் வரி உருவாகட்டும், தந்தை வரி உருவாகட்டும், அவங்களுடைய அப்பா மூலமாக வரக்கூடிய பிரச்சனைக்கு இந்த ஜாதகமே காரகத்துவமாக இருவார். அப்போ பரம்பரை பரமையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெண்கள் சொல்லக்கூடிய பெண் சாபம், புத்திர சாபம், உணவு சம்மந்தப்பட்ட சாபம், இப்படி சாபக்கேடாக நமக்கு அமைஞ்சக்கூடிய சூழ்நிலைகள் இந்த கேது பகவான் மூலமாக வருது. இந்த கேது பகவான் யார் யாருக்கு தோஷங்களாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லா வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாவே புத்திர தோஷம், பித்திருக தோஷம், கலத்திர தோஷம், தேர தோஷம், மாங்கலிய தோஷம் சொல்லக்கூடிய தோஷங்களாக ஆணுக்கும் பெண்ணுக்குமே இணையாக வந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, கேது என் ஜாதகத்தில் உச்சநிலையில் இருக்காரு, யோக பலனை நீங்கள் சொல்லிட்டீங்க. அதுவே கேது பகவான் வந்து தோஷமாக இருக்காரு, அதுவும் நீங்கள் சொல்லிட்டீங்க. தோஷங்களை கேது பகவான் வந்து நல்லா சாதக பாதகமாக இருந்தாலும் சரி, அல்லது கேது பகவான் உங்களுக்கு தோஷமாக இருந்தாலும் சரி, சாதக பாதகமாக இருந்தால் அதை எப்படி தக்க வச்சுக்க முடியும், அதே தோஷமாக இருந்தால் அந்த தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா,